முன்பதிவிலேயே காத்து வாங்கும் விஜயின் குஷி திரைப்படம் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருந்தது. என்னடா சொல்கிறீங்க, நம்ம விஜய்னா படத்தை புக் பண்ணுறதுக்கு ஆள் இல்லையா? அவருடைய எந்த படத்தை போட்டாலும் ரசிகர்கள் மொய்ப்பாங்களே போய் தியேட்டர் பக்கமா அப்படின்னு நம்மளும் நம்பாமல் போய் புக் my show ஆப்பை செக் பண்ணி பார்த்தோம். அப்புறம் தான் தெரியுது, ஆமாம் அவங்க சொல்கிறது உண்மை தான் அப்படின்னு. அதாவது படம் வந்து நாளைக்கு ரிலீஸ், செப்டம்பர் 25ஆம் தேதி. செப்டம்பர் 24 நைட்டு 9:30 மணிக்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கப்பட்டது. அப்படி இருக்கும் பட்சத்துலேயும் எந்த தேட்டர்லையுமே ஒரு ஷோ கூட ஹவுஸ்ஃபுல் ஆகலை. சரி, ஹவுஸ்ஃபுல் தான் ஆகலை, ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயாவது இருக்கா அப்படின்னா அதுவும் இல்லை. எல்லா தியேட்டர்கள்லையுமே 1-2 சீட் தான் புக் ஆகிருக்கு. விஜயண்ணாவோட பிரச்சார கூட்டத்துக்கு வர்றவங்களில் பாதி பேர் போயிருந்தால் கூட ஹவுஸ்ஃபுல் ஷோஸாக முதல் நாள்லையாவது ஓட்டலாம். ஆனால் முதல் நாள்லையே விஜயண்ணாவோட படம் காற்று வாங்குது அப்படிங்கிற விஷயம் வந்து உண்மையிலேயே வருத்தமான விஷயந்தான்.
ஒருவேளை நாளைக்கு ஸ்கூலுக்கெல்லாம் விடுமுறை இல்லை அப்படிங்கிறதுனால விஜய்னாவோட குஷி படத்துக்கு கூட்டம் வரலன்னு நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்கன்னா விஜய் ரசிகர்கள் வந்து தியேட்டரில் மொய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா கில்லி ரெக்கார்ட்ஸையே குஷி படம் முறியடிக்கும். என்ன சொல்கிறீங்க?